அஸ்ட்ரோபக்தி டாக்ஸ் நேயர்களுக்கு அஷ்டோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் இப்போ நம்ம சனி வக்ரத்தை பற்றி பார்க்க வந்திருக்கோம் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர்லம் உண்டான கிட்டத்தட்ட ஒரு நாளரை மாதம் பார்த்த இடையானால் சனி வக்கரகதி அடையினர் இந்த சனி வக்ரகதி அடைகிறது அப்படின்னா என்ன அப்படின்னா பொதுவாகவே வக்ரம் என்பது அப்படின்னு பார்த்து அடையானால் தன்னுடைய திறனை இழக்க செய்வது அதனால் தன்னுடைய செயல்களில் அதனுடைய செயல்கள் வந்து இழந்து போ இழந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அது என்ன செய்யணும் இருக்கோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை செய்ய முடியாத நிலைமையை வக்கரம் என்று சொல்கிறோம் அதனால் தான் சொல்கிறது வக்கரகதி அடைகிறதுன்றதன் மூலியமாக அவர்களுடைய திறமை கம்மியாக கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ இந்த கிரகத்தினைய எடுத்து பார்த்தோமே சனி பகவான் வக்கரகதி அடைகிறார் எண்ணிலிருந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து அதாவது ஆனி மாதம் கிட்டத்தட்ட வந்து ஒரு ப பதினெட்டாம் தேதியிலிருந்து அவர் வந்து வக்கரகதியில் போகிறார் வக்கரகதியில் போகும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்த இல்லையானால் பொதுவாகவே வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது குரு ஐ மீன் குருவும் சனியும் ராகு கேத்துக்கு வக்கரம் கிடையாது சூரியனுக்கு கிடையாது சந்திரனுக்கு கிடையாது மிச்சம் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு வந்து பார்த்த இல்லையானால் வக்கரம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதில் வருட கிரகங்களுக்கு பார்த்த சனி குரு இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் அஞ்சாம் இடத்திலிருந்து அதாவது அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை இடத்திற்கு போகும்பொழுது வக்கரம் ஆரம்பிக்கிறதும் அதற்கப்பறம் ஒன்பதாம் இடத்திற்கு போகும்பொழுது வக்கர நிவர்த்தி அடைகிறதும் இது நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் அவர் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ரெண்டு தரம் வக்கரகதி ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் ரெண்டுலேருந்து மூணு தரம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரெண்டரை வருஷத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா சனி வந்து ஒரு வருஷம் வருஷத்துக்கு வந்து அடையானால் பன்னெண்டு ராசிக்கு சூரியன் சுற்றி வரும்போது அஞ்சிலிருந்து ஒன்பதாம் ராசி வரும்பொழுது ஒரு ஒரு வருஷமும் அந்த மாதிரியான வக்கரகதிகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ சனி வக்கரகதி அடைகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தால் சனி வக்கரம் ஆகும்பொழுது அதனுடைய செயல்பாடுகளில் நிச்சயமாக தன்மை இழக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு சரி அதனுடைய செயல்பாடுகள் எடுக்கும்பொழுது அதனுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடியது சனி வந்து பொதுவாகவே ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் கொழுகப்படுறது அதை தவிர வந்து சனி பகவானை வந்து காரகத்துவத்துக்கு முக்கியமாக சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுடைய தொழிலை சார்ந்த கர்ம காரகன்னு சொல்லக்கூடியது சனி பகவானோடது அதனால் வந்து தொழில் சார்ந்தோ உங்களுடைய ஆயுள் சார்ந்தோ உண்டான விஷயங்களை வந்து சனி பகவானை குறிப்பிட்டு பார்ப்பாங்க ஏன்னா காரகத்துவத்துக்கு அந்த சனி பகவானை அந்த விஷயத்தை செய்யக்கூடியவர் சரி இந்த காலகட்டத்தில் வக்கரகதியில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா சில நேரங்களில் சில சில பேருக்கு பார்த்த இல்லையானால் வக்கரம் பெற்ற சனியாக இப்பொழுது வரும்பொழுது சில விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் எப்படி அப்படின்னா அவர்கள் உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்பட்டிருந்தாலும் இல்லைன்னா வியாபார நிமித்தமாக புது முயற்சிகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் அந்த காலகட்டங்களில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த சனி பகவானுக்கு என்ன ஒரு எளிய ப பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்த சனி காயத்ரி மந்திரம் சொல்லலாம் சனி காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தாலே ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ சனீஸ்வர பிரசோதயாத்து அப்படின்ற ஒரு சனி காயத்ரி மந்திரம் அதற்கு பிறகு ஓம் சனீஸ்வராய முத் வித்மகே சாயாபுத்ராய தீமகி தன்னோ சனி பிரசோதையாது அப்படின்ற சனீஸ்வரனுடைய இன்னொரு காயத்ரி மந்திரமும் சொல்லக்கூடியது இது ஒரு நாளைக்கு வந்து எட்டு முறை ஜபிப்பதன் மூலியமாக சனி பகவானுக்கு மூலியமாக அடையக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி சனி பகவானை பொறுத்தவரும் ஒரு இடத்துல எந்த இடத்துல இருக்காரோ அவருடைய பார்வைகள்னு சொல்லக்கூடியது ஏழாம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் உண்டு அதை தவிர பார்த்து இடையினால் சனி பகவானுக்கு மூணு பத்து என்று சொல்லக்கூடிய பார்வைகளும் இருக்கிறதாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க சனி பகவானுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா அவர் ஆயுள் காரகன் அப்படின்றதுனாலும் உங்களுடைய கர்மத்தை அவர் காப்பார் அதாவது கர்மத்தினுடைய விஷயங்களை சொல்லக்கூடியவர் அப்படின்றதுனாலும் உங்களுடைய பூர்வ ஜென்ம முன் வினைகள் எல்லாவற்றிற்கும் அவர் வந்து காரகத்துவமாக அமையிறதுனால அவருடைய காலகட்டமான ஏழரை சனி அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கர்மாவின் பலன்களை நிச்சயமாக கொடுப்பார் தான் சனி வந்து அவருடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய துலாத்தில் இருக்கிறதுனாலும் ஏன்னா உச்ச துலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்வது வந்து அளவுகோல்னு பேர் அதாவது ஒரு பக்கம் அதிகம் ஒரு பக்கம் கம்மி அந்த மாதிரியான விஷயங்களே கிடையாது அதனால் ரெண்டு பக்கமாக சமநிலையாக பார்க்கக்கூடியவர் சனி என்பதனால் சனி பகவான் உச்சம் பெறும் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தாலேயானால் துளம் அவருடைய ஆட்சி வீடுகள்னு பார்த்தாலேயானால் மகர கும்பம்னு சொல்லக்கூடிய மேற்கு இருக்கக்கூடிய இடமாக சொல்கிறது சனி பகவானுக்கு பார்த்தாலேயானால் திக்பலம்னு சொல்லக்கூடிய மேற்கில் சக்தி அதிகம் அதாவது இரவு நேரங்களில் பிறந்த குழந்தைகளுக்கு சனியின் மூலியமாக அதீதமான ஆற்றல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி சனி பகவானுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது வன்னி மரம் சொல்லுவா சனி பகவானுக்கு உண்டான பழங்கள் மாதுளம்பழம் பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடியது உலோகங்கள்னு சொல்லக்கூடியது இரும்பு அது தவிர வந்து தோல் சம்பந்தம் இதெல்லாம் வந்து சனி பகவானுக்கு உண்டானது அதாவது தோலில் பண்ணக்கூடிய பொருட்கள் அதே மாதிரி கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள் அதாவது கீழ்த்தட்டு வேலைகள் செய்வோம்னா இந்த துப்புரவு பணியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் துப்புரவு பணியாளர்களை தவிர வந்து இந்த உடல் வேலை செய்பவர்கள் உடல் வலிமை வேலைகள் செய்பவர்கள் அதாவது வீடு இடிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து சனியின் தாக்கம் அதிகமாக இருக்கும் சனியின் மூலியமே வேலை மாறுதல்கள் வேலையில் ஏற்றங்கள் அது தவிர வந்து கீழ்த்தட்டு மக்களை இழுப்பது அரசியல் செல்வாக்கு பெறுவது இது எல்லாமே வந்து சனியினுடைய வேலையாகவே இருக்கும் ரெவல்யூஷனரி லீடர்ஸ் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனியின் மூலியமாகவே உருவாகுது சனியை பொறுத்தவர்களும் பார்த்த ஒரு பெரிய அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை அவர் செய்யக்கூடும் இப்போ வக்கரகதி அடையிறதுனாலும் குருவின் பார்வை இருக்கிறதுனாலும் சில பிரச்சனைகள் அரசாங்கத்திற்கு நிச்சயமாக வரும் அதுவும் வந்து இந்த இது சொன்னீங்கன்னா அந்த ரெவல்யூஷனரி பார்ட்டு அதை தவிர வந்து விவசாயிகள் மூலியம் கீழ்த்தட்டு மக்கள் வேலை செய்வது மூலியமாகவும் இன்சூரன்ஸ் மூலியமாகவும் அதை தவிர வந்து ஆகாய ஊர்திகள் விமாயங் விமானங்கள் அதை தவிர ரயில் வண்டிகள் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு சரி இப்போ வந்து ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த சனியனுடைய வக்கரகதி என்ன ஆறுதுன்றதை பார்க்கலாம் இந்த சனி வக்கரம் பார்த்து பூரட்டாதி மூணாம் பாதத்தில் இந்த சனி வக்கரகதி ஆரம்பிக்கிறது பூரட்டாதி ரெண்டாம் பாதம் ஒன்றாம் பாதம் போயிட்டு திருப்பி வக்கர நிவர்த்தி ஆறுது அது வந்து கார்த்திகை மாதம் ரெண்டாம் தேதி அது வந்து கார்த்திகை ஒன்றாம் தேதி நினைக்கிறேன் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வக்கர நிவர்த்தி அடைகிறது இந்த காலகட்டங்களில் மேஷம் முதல் மீனம் ஒரு ஒரு ராசியாக என்ன ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம நிச்சயமாக பார்க்கலாம் இதற்கு நடுவில் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு தரேன் என்னுடைய கட்டணங்கள் என்ன அப்படின்றத சொல்கிறேன் அதை போட்டுட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க சந்தி அதாவது நான் பார்த்த ஜாதகங்கள்லேயே நிறைய சந்தி இருக்கக்கூடிய ஜாதகம் அதாவது மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னு சொல்லின்றிருப்பாள் மூணாம் பாதமாக இருக்கும் லக்ன சந்தி தவிர வந்து நட்சத்திர சந்தி இந்த மாதிரியான சந்தி இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அவள் வந்து ராசிக்காராக நினச்சிண்டிருப்பாள் மிதுன ராசியில் இருப்பாள் அதே மாதிரி துளாராசி நினச்சி இருப்பா அவள் வந்து விருச்சிக ராசியில் இருப்பாள் விசாக நட்சத்திரத்தில் இந்த மாதிரியான மாறுதல்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் முதல்ல உங்கள் ஜாதகத்தை போட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தின் மூலியமாக இப்பொழுது நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்லணும் அதற்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தரேன் உங்கள் எனக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் அந்த கட்டணத்தை செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க இப்போது மேஷம் முதல் மீனம் வரை சனி வக்கரநிலை என்ன செய்யும் அப்படின்றத பார்ப்போம் மகரம் உத்திராடம் திருவோணம் மாவட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் இப்போ உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சனி பகவான் ஏற்கனவே இருக்கார் பாதசனி சனி இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்கரகதி அடைகிறார் அதாவது இரண்டாம் இடத்துலயே வக்கரகதி அடைகிறார் இது வந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் அமையது இந்த காலகட்டங்களில் பார்த்து இல்லையானால் வக்கரம் அடைஞ்சாலும் குருவின் பார்வை சனி பகவான் மேலே உழறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருந்தாலும் பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு பார்த்து இல்லையானால் இந்த நாலரை மாதத்தை மூணு ஒன்றரை மாதமாக பிரிச்சு நோமையானால் முதல்ல இருக்கக்கூடிய ஒன்றரை மாதத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் அதாவது ஜூலை ஜூலையும் ஆகஸ்ட் பத்து தேதி ஆகஸ்ட் ஃப ஆரம்பிக்கிற வர்ணம் பார்த்தேனா உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எந்த ஒரு போட்டிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும் அதுவரை பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது ரெண்டாவது ஒன்றரை மாதத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு பார்த்த நிச்சயமாக உங்களுக்கு ஒரு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர பார்த்த குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த மூன்றாவது அதாவது ஒன்றரை மாதம் அதாவது ச அக்டோபர் நவம்பர் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து உங்களுடைய ராசிக்கு அதாவது இடப்பெயர்ச்சி இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏதாவது வந்து இடம் வாங்குறதா இருந்ததுன்னா அங்கே ஒரு சிறு தொய்வு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதை தவிர உங்களுக்கு வந்து அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் சுகங்கள் கிடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பொதுவாகவே பொறுமையாக நடந்துக்கிறது ரொம்பவும் நல்லது பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது பண வரவருக்கு பஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை இந்த காலகட்டத்தில் பார்த்த யாருக்கும் வந்து வா வாக்குறுதி கொடுக்காதீங்கோ எதுவும் வந்து கமிட்மெண்ட் கொடுக்காதீங்கோ கமிட்மெண்ட் கொடுக்கறது மூலியமாக சிறு சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பேச்சு வந்து கொஞ்சம் ஹார்டாக வரக்கூடிய அதாவது கடினமான பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் கீழ்த்தட்டு மக்களை அனுசரித்து போகிறது ரொம்பவும் நல்லது அதை தவிர பார்த்த இலையானால் குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருக்கும் நத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும் இந்த சனி பகவான் காரகன்னு சொல்கிறதுனால புதிய வேலை கிடைக்கும் வேலையில் உயர்வு கிடைக்கும் வேலையில் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய அதாவது இடும்பவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய முத்துக்க அதாவது முத்தையால்பேட்டை அதாவது பாண்டிச்சேரியிலேருந்து இந்த முத்தையால்பட்டு பாண்டிச்சேரியிலிருந்து இந்த வேதாரண்யம் போகிற வழியில் வரக்கூடிய இடம் இந்த இடத்துல சனீஸ்வர பகவானுடைய இருக்குது போய் அந்த இடத்துல போய்ட்டு வர்றது மிகப்பெரிய ஏற்றம் மொத்தத்தில் பார்த்திங்களேன்னா உங்களுடைய உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் முதல்ல ஆரம்பித்த உடனே ஒரு ஒன்றரை மாதம் உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கும் இருந்தாலும் போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்க்கும்பொழுது புதிய கடன் அமையக்கூடும் கடன் எல்லாமே வந்து யாரும் வந்து உங்களை கேட்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது இப்போ இவ்வளோ நாளாக கடன் பிரச்சனைகளால் இருந்தவங்க இப்போ வந்து கடனை வந்து திருப்பி கூட கேட்க மாட்டாங்க அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை சற்று சுமூகமாக போகக்கூடிய வாய்ப்பு உண்டு போட்டி தேர்வில் நல்லபடியாக இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்த கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது போட்டி தேர்வு போட்டி எந்த ஒரு இதுலேயும் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லேயும் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது தவிர வந்து குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு புதுசாக வீடு வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜா இருக்கிறது நல்லது அது தவிர வந்து வீடு வாங்கும்போது கொஞ்சம் லிட்டிகேஷன் இருக்கான்னு செக் பண்ணுங்க தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வரும் இந்த இந்த சனி வக்கர காலகட்டத்தில் பார்த்த உங்களுடைய தொழிலில் வந்து ஏற்றங்கள் இருக்கும் அது தவிர மாற்றங்கள் இருக்கும் புதிய பார்ட்னர்ஷிப் தொழில் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு தொழிலில் வந்து லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது நீங்கள் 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 வந்து கண்டிப்பாக இடும்பவனம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போயிட்டு சனீஸ்வர பகவானை சேவைச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் நிச்சயமாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய்ட்டு சதுர்த்திக்கு சதுர்த்தி தேங்காய் உடிச்சுட்டு வாங்க இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்